சும்மா அதனால MGR ரசிகராக இருக்காரு.
யாரு?
நீங்கள்?
நான் 40 வருஷமாக இருக்கேன்.
40 வருஷமா MGR ரசிகர்.
ஆமாம் ஆமாம்.
என்னென்ன படங்கள்லாம் இன்னைக்கு நினைவுல இருக்கு அப்படின்னா என்ன படம் சொல்லுவீங்க?
எது?
என்ன படம் எந்த தலைவரோட படம் எனக்கு ஞாபகத்தில் இருக்கு அப்படின்னா என்ன படம் சொல்லுவீங்க?
புரட்சித் தலைவர் வந்து நினைத்ததை முடிப்பவன், இல்லை இதயக்கனி, வேட்டைக்காரன், நிறைய சொல்லலாம். இதயக்கனி புரட்சித் தலைவர் நடித்தது, வேட்டைக்காரன், உலகம் சுற்றும் வாலிபன், அடிமை பெண், இந்த மாதிரி படங்கள்லாம் நினைவில் நிற்கிறது. இதயக்கனி.
எப்பயுமே தொப்பியோட தான் இருப்பீங்களா?
எப்பவும் தொப்பியோடு இருக்க மாட்டோம். இந்த மாதிரி ஃபங்க்ஷன் இது வரும்போது தான் இருப்போம்.
அவர் MGR நீங்கள் எப்போ வாங்குனீங்க இந்த மாதிரி தொப்பி எனக்கு வேணும் அப்படின்னு?
ஒரு இது மாதிரி தொப்பி நிறைய இருக்கு.
இல்லை எப்படி கிடைக்காது இங்கே எப்படி ம்
இல்லை திருவல்லிக்கேணியில் வாங்கணும். திருவல்லிக்கேணியில் போனால் 300 ரூபா கொடுத்தா தொப்பி கிடைக்கும்.
MGRோட தொப்பி கிடைக்கும்.
ஆ
அது போடும்போது எனக்கு MGRோட ஃபீல் வருதா உங்களுக்கு? தலைவர் மாதிரி இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை இன்னைக்கு வர நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அரசியல் வர எல்லாருமே நான் தான் MGR, நான் தான் MGR.
ம்
MGR
MGR நான் தான் MGRனு சொல்லக்கூடாது. நான் ஒரு MGR ரசிகர்னு சொன்னால் அதுக்கு ஒரு மரியாதை இருக்குது. MGRனு சொல்கிறது அவருடைய காலடி மண்ணு கூட நான் வரமாட்டேன். எப்படி? அவருடைய காலடி மண்ணு கூட வரமாட்டேன். MGR ரசிகர்னு சொன்னால் ஒரு மரியாதை இருக்குது, அவ்வளோதான்.
இல்லை இன்னைக்கு அரசியலுக்கு வந்த விஜயகாந்த் நான் தான் MGRன்றாரு, விஜய் நான் தான் MGRன்றாரு.
ஆமாம்,
அந்த இடத்த போய் கூட MGR போட்டோவை போட்டுக்கிட்டு எல்லாம் MGRோட பேரை சொல்கிறாங்க.
அதெல்லாம் வர முடியாது. MGR ரசிகர்னு சொல்லலாம், MGRனு சொல்லக்கூடாது. புரட்சி தலைவரோட அவருடைய புகழ் போயிடுச்சு, புரியுதா? புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் தான், வேற யாரும் பண்ண முடியாது.
அந்த இடத்த பிடிக்க இன்னைக்கு யாரும் கிடையாது.
ஆமாம்,
எத்தனை வருஷமான அவர் நினைவுகளுக்கு வந்து போறீங்க?
அவர் நினைவகத்துக்கு நான் வந்து ஒரு 10 வருஷமாக வந்து போகிறேன்.
உள்ள பார்க்கும்போது அவரோட தொப்பி கண்ணாடி இதெல்லாம் பார்க்கும்போது ஞாபகம் வருமா தலைவரோட இதெல்லாம் பார்க்கும்போது?
ம் அவர் காரெல்லாம் உள்ளே இருக்கு.
என்னைக்காவது கண் கலங்கிருக்கீங்களா? ஐயோ ஆமாம், அதான் அதெல்லாம் பார்க்கும்போது ஐயோ தலைவர் யூஸ் பண்ணது ஞாபகம் வரும்ல உங்களுக்கு. அதை பார்த்து நீங்கள் கண் கலங்கிருக்கீங்களா?
இது வந்து ஜானகி MGR காலேஜ் நடத்துகிறாங்கல்ல, அவங்க இன்சார்ஜில் இருக்குது இது. அந்த காலேஜ் எல்லாம் அவங்க நினச்சா எது வேணுமோ செய்வாங்க.
இல்லைண்ணா, இதை பார்க்கும்போது உங்களுக்கு அந்த ஞாபகம் தோணும்ல?
எனக்கு MGR வந்து ஒரு அவர் வந்து அந்த 477 அந்த கார் இருக்க, அந்த காரில் வெளியில் போவார் வருவார்ல, என்ன இந்த AVM கல்யாண மண்டபத்துக்கெல்லாம் காரு உள்ளே போயிடும், அங்கே வந்துடுவார்.
ம்
வந்து அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சோடனே ஒரு 10 நிமிஷத்தில் கிளம்பிடுவார். என்ன அதே மாதிரி அதிமுக ஆஃபீஸுக்கு வரும்போது அந்த காரில் தான் வருவார், போயிடுவார், அவ்வளோதான். அந்த வீடு இருக்க அதிமுக ஆஃபீஸ் அவர் சொந்த வீடு அது. எது சொந்த வீடு ராயப்பேட்டையில். அதே அண்ணன் வீட்டு பக்கத்தில் அவருடைய ஆஃபீஸ், அவ்வளோதான்.
இல்லை MGR கார் வருதுனால எல்லாருமே ஓடி வந்துடுவாங்களா அங்கேருந்து? அன்னைக்கு மக்கள் வந்து போயிட்டாங்க, வந்து போயிட்டாங்க.
ஆமாம், MGR கார் வரணும் வந்துடுவாங்க. ஆமாம்,
சொல்லுங்க, MGR கார் வருதுன்னா என்ன வேடிக்கை பார்ப்பாங்க?
யாரு?
அந்த மாதிரி அனுபவங்கள் என்ன இருக்கு அவர் இருந்தப்போ உங்களுக்கு தெரிஞ்ச அனுபவம்?
எது?
தலைவரை பார்த்தது இருந்தப்போ உங்களுடைய அனுபவங்கள் ஏதாவது சொல்லுங்க.
என்ன எனக்கா தலைவரை பார்த்தேன்னா ஒரு நாள் எக்மோர் போய்ட்டு எழும்பூர் போகிறேன். எழும்பூர் போகும்போது அவர் காரில் வர்றாரு. காரில் வந்து எதிரில் போகும்போது அப்படி கையால் கும்பிட்டு அவர் கும்பிட்டு அப்படியே போயிட்டார், அவ்வளோதான். ஜிப்பா போட்டிருக்கிறாரு, என்ன அதை வேஷ்டி கட்டியிருக்கிறாரு, தொப்பி போட்டிருக்காரு, கண்ணாடி போட்டிருக்காரு, அவ்வளோதான், அது போயிட்டார். ரெண்டாவது மவுண்ட் ரோட்டில் அண்ணா சிலைக்கு மாலை அணிவிக்க வருவார். மாலை அணிவிக்க வரும்போது இந்த வேஷ்டி பிடிச்சி அடிக்கடி அவுந்துக்கும் கட்டுவார். கட்டிட்டு எல்லாரையும் பாட்டு கும்பிட்டு கிளம்பிடுவார், அவ்வளோதான்.
MGR நேரில் நிறைய முறை பார்த்துருக்கீங்க. அவர் இறந்துட்டாரு அப்படின்னு சொன்னப்போ உங்க மனநிலை எப்படி இருந்தது?
அவர் இறந்துட்டாருன்னு சொல்லும்போது மனநிலை புரட்சி தலைவர் இறக்கல அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் வாழ்ந்துட்டு அவ்வளோ.
போய் போனீங்களா பார்க்க? போனீங்களா? அந்த ஊர்வலத்துக்கு போனீங்களா?
ஊர்வலத்துக்கு போக முடியல, அவ்வளோ கூட்டம். மெரினா பீச்சில் அவ்வளோ கூட்டம் இருந்த ஊர்வலத்துக்கு. ஆனால் வெளியில் ரோட்டில் நின்று தான் நாங்கள் பார்த்தோம்.
இன்னைக்கு போய் பார்க்குறீங்களா சமாதியில? MGR சமாதி பார்க்குறீங்களா?
யாரு?
MGR சமாதி போறீங்களா?
MGR சமாதி நினைவு நாள் அன்னைக்கு போவோம், மற்ற டைமில் போக மாட்டோம்.
இங்கே வந்து பிறந்த நாள் அன்னைக்கு இங்கே வரீங்க.
ஆமாம்.
இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் மக்களுக்கு MGR பற்றி எதனா சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் என்ன, அதே புரட்சி தலைவர் வருவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் MGR ரசிகர்கள் இருக்காங்க, புரியுதா? அதே எண்ணம் வந்து மக்களுக்கு உண்டாகணும். அதே எண்ணம் வந்து மக்களுக்கு உண்டாகணும். அதே MGR வந்து MGR ஆட்சி திருப்பி வரணும் அப்படின்னு சொல்லி மக்கள் விரும்புகிறாங்க, அவ்வளோதான்.
என் பேர் ராமு. நான் சின்ன வயசுலேருந்தே புரட்சி தீவிர பக்தர். நான் வருஷம் வருஷம் நினைவில் வந்து என்னால் முடிஞ்ச உதவி எனக்கு செய்வேன். சொல்லுங்கள்.
இன்னைக்கு வந்து
நாள் ஆனால் ஸ்பெஷலாக வந்து நம்ம எல்லா தமிழ்நாட்டு எல்லா பக்தரும் வந்து பார்த்தீங்க, அவங்களாம் முடிஞ்ச உதவி செய்வாங்க.
MGRுடைய சூழ்நிலை கரெக்டாக வந்து
இல்லை, அதுதான் அதாவது அவர் சாவர வரலும் ஒருத்தர் ராமாவட்டத்தில் வரவங்களுக்கு சாப்பாடு போட்டார். அந்த உணர்வு ஒவ்வொரு ரசிகர்களும் இருக்கணும். நான் அதெல்லாம் என்னால் முடிஞ்ச இதுவை நான் செய்கிறேன். அதே போல் என்னை போல் நிறைய பேர் செய்யணும்னு நான் ஆசைப்பட்றேன்.
நீங்கள் என்ன வேலை செய்வீங்க?
நான் வந்து சாமிக்கு மாலை கட்டுறது, அப்புறம் மேரேஜ் டெக்கரேஷன் பண்ணுறது, இதுதான் தொழில் இருக்குது.
இந்த வருமானம் உங்களுக்கே போதியதாக இருக்காது. இதில் எப்படி நீங்கள் மக்களுக்கு
இல்லைங்க, அதாவது என்ன சொன்னாங்களே, நம்மளுக்கு எவ்வளோ வந்தாலும் இதாகாது. அதில் வர வருமானத்தெலாம் நம்மளாம் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சு பிறகு செய்யணும். அதுதான் என்னுடைய கொள்கை.
பொதுவாக MGR ரசிகர்கள்
கண்டிப்பாக அது நான் என்ன சொன்னாங்களே, என்னோடய நிலைமைக்கு நான் கண்டிப்பாக இதெல்லாம் நான் செஞ்சு தான் ஆகணும். புரியுதுங்களா? ஏன்னா எனக்கு என்ன சொன்னாங்களே, எனக்கு வந்து என்னால் முடியாத நிலைமை. ஆனால் இதெல்லாம் எனக்கு வராமல் காத்தவர் அவர் தான். சின்ன வயசுலேருந்தே அவர் படம் பார்த்து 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 அவருடைய படத்தை பார்த்து பாட்டு கேட்டு அவர் வழியில் வந்த நான். குடி, சிகரெட்டு, தேவையான கற்பதில் மனசில் ஒரு நாள் வந்தது இல்லை, எதுவுமே இல்லை.
எந்த கெட்ட பழக்கமும் இதை வந்து உங்கள் வந்து இதை கொண்டு போனீங்களா நான் பசங்க தலைவர் பிறந்த
இல்லை, நம்மளுக்கு இது இதாகலை. என்னால் நான் என் மனசில் இருக்கிற இதுவே கண்டிப்பாக நான் 4 பேர் சொல்லுவேன், நீங்கள் இப்போலாம் இருக்கணும். என்னை சார்ந்தவங்களும் சொல்லுவேன், யாரும் குடிக்கக்கூடாது, உங்கள் குடும்பம் இதால் கெட்டு போயாலும் சொல்லிக்கிறேன். அதாவது 100ல் இப்போ 100 பேர் சொன்னால் ஒருத்தர் கண்டிப்பாக ஏற்றுப்பாங்க. இதுதான் நம்மளுடைய இது, புரியுதுங்களா?
ஓகே. அப்படின்ட்டு பார்க்கும்போது இன்னைக்கு தலைவருடைய பிறந்த நாள், இதில் வந்து நீங்கள் எல்லாருக்கும் உணவளிக்க வந்திருக்கீங்க. எந்த வயசுலேருந்து நீங்கள் வந்து பிறந்த ரசிகரா நீங்கள்?
நான் எனக்கு நினைவு தெரிஞ்சு ஒரு என்ன சொல்லுவாங்களா, 10 வயசுலேருந்து நான் அவர் படமாக மற்ற பேர் அவர் பேரை சொல்லி சொல்லி கேட்டு அது சின்ன வயசுலேருந்து நான் இதுவாக இருக்கிறேன்.
உள்ளே போய் பார்க்கும்போது அவரோட நினைவத்தை பார்க்கும்போது அவருடைய மனசு எதுவும் அந்த
கண்டிப்பாக அதான் சொல்லுவாங்களே, ஒவ்வொரு பொருளும் அவருடைய நினைவு சின்னங்கள். அவர் படத்தில் நடித்த படம், அவர் வாங்கின நினைவு சின்னம், இதெல்லாம் அவர் பொக்கிஷமாக இதெல்லாம் காத்து வராங்க. எல்லா அரசியல்வாதிகளும் அவங்களுக்கு கவர்மெண்ட் மூலியமாக நினைவு இருக்குது. ஆனால் இவர் மட்டும்தான் என் சொந்த இடத்துல தான் நினைவு வைக்கணும், மக்கள் வரி பணம் எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு ஒரு சொன்ன ஒரே உலகத்தில் ஒரே தலைவர் இவர் தான்.
அன்னைக்கு
நான் அதாவது புரட்சி MGR பற்றில அந்த பழைய நடிகை அந்த அம்மா PS Kannamba அவர் நிறையா பற்றில அந்த அம்மா புரட்சி அம்மாவை நடிச்சிட்டாங்க. அந்த அம்மா வந்து ஒரு சில படம் எடுத்து தோல்வியான பிறகு வீடு வந்து அடமானம் போயிடுச்சு. அப்போ வந்து இவர் தான் புரட்சி தான் மீட்டு கொடுத்து அந்த வீட்டை கொடுத்தாரு. அந்த அம்மா இரவுல அந்த அம்மா இருந்தாங்க. அவர் போன பிறகு அதை நினைவு இல்லாமல் அவர் ஆஃபீஸில் வச்சுனாரு. அவர் ஆஃபீஸ் போன பிறகு அவர் இருந்த பிறகு இப்போ நினைவிலம் ஆயிடுச்சு.
தாவா நான் கடைசி வரைக்கும் பார்த்தேன் அப்படின்றாங்க.
ஆமாம், அதாவது இப்போ சொன்னால் நம்ப மாட்டீங்க. என்னால் முடியாத பட்சத்தில் கூட எங்கள் அம்மா வயசான எங்கள் 80 வயசான எங்கள் அம்மாவுக்கு நான் தான் இப்போ நான் பார்த்துக்கிறேன். காரணம் அவருடைய கொள்கைகளை அவரை வந்து அவர் படத்தை பார்த்து அவருடைய நற்பண்பெல்லாம் வளர்த்துக்கிறேன். என்னால் என் உயிரை உள்ளதை எங்கள் அம்மா நான் காப்பாற்றுவேன்.
இன்னைக்கு அப்படின்றப்போ MGR மட்டும் பண்ணியிருக்காங்க, காரணம் என்னன்னா
அதாங்க, அதாவது சொன்னாங்களே, அவருக்கு வந்து அதாவது பணத்துக்கு மேலே ஆசை இல்லை. இப்போ வந்து 100 கோடி 200 கோடி பணம் சம்பாதிக்கின்ற குறிக்கோள் தான் வராங்க. அவர் வந்து 136 படம் அவர் நடிச்சிருந்தா 800 300 நடிச்சிக்கலாம். அவர் வந்து பணத்து மேலே ஆசை இல்லை. நம்ம நடிக்கிற படம் மக்களுக்கு நல்ல கருத்து போய் சொல்லணும், எந்த தீய பழக்கமும் உருவாக்கக்கூடாது சொல்லிட்டு தான் அவர் நடிச்சார். இப்போல்லாம் பாருங்கள், படமாக பார்க்கறதே பயமாக இருக்குது. கத்தி எடுக்கிறாங்க, துப்பாக்கி எடுக்கிறாங்க. என்ன இதெல்லாம் பார்க்கும்போது பிற்கால வர ஜென்ரேஷனு பயமாக இருக்குது. தயவுசெய்து பணத்துக்கு மட்டும் நீங்கள் படம் எடுக்காதீங்க. இப்போ உங்கள் ரசிகரும் பாருங்கள், பொதுமக்களையும் பாருங்கன்னு சொல்லிட்டு நான் இந்த சொல்கிறேன். நான்
படங்கள்ல சொல்றீங்க.
அதாவது ஆசை வந்து எல்லோரும் இருக்கலாம், அதுக்கான முயற்சி இருக்கணும். நான் அதாவது என்ன சொல்லுவாங்க, புரட்சியில் வந்து உடனே வந்து சிஎம் ஆகலை. அவர் 1949லேருந்து 72 வரலாம் அவர் பட்ட கஷ்டங்கள் வேறு நடிகர் யாருனா பட்டிருந்தா காணாமல் போயிட்டுருப்பாங்க. அவர் கொடுத்த டார்ச்சர் வந்து உலகத்தில் யாருமே கொடுத்ததில்லை. ஒவ்வொரு படம் வரும்போதும் எவ்வளோ பிரச்சனை அனுபவிச்சார். இதெல்லாம் இப்போ நடிகர்கள் கண்டிப்பாக இது பண்ணால் காணாமல் போயிடுவாங்க. 100க்கு 100 உண்மை.
என்ன சொன்னேன், இப்போ ஜென்ரேஷன் அது காலம் அது போல் இருக்குது. குறுகிய காலம் ஆகிப்போச்சு. எல்லாம் மீடியா வச்சு வந்துலாம் பார்க்குறாங்க. இதெல்லாம் தவறான முன்னுதாரணம். அதாவது கஷ்டப்படுங்க. இது உங்கள் நான் ஃபஸ்ட்டு நான் மக்களுக்கு நம்பிக்கை செய்யணும், புரியுதுங்களா? எத்தோடனே வரேன்றது பெரிய இது. ஒரு சின்ன தொழில் நம்ம பிஸ்னஸ் ஆனால் கூட அதுக்கு தகுந்த இது பண்ணும். எத்தோடனே இவ்வளோ பெரிய இடத்துக்கு வர்றதுக்கு இப்போ தப்பு தான் இது.